நான் அடிக்கடி நிறைய இடத்துல சொல்லுவேன், நிறைய லீலைகள் சொல்லலாம், பட் இருந்தாலும் சுவாமியை சொல்ல வைக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பாபாவை வந்து அணுகணும், பாபாவுடைய அருளை பெறணும் அப்படின்னா பாபா கிட்ட போய், பாபா எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடு, எனக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு, பாபா எனக்கு ஒரு வீடை கட்டணும், பாபா எனக்கு தொலைஞ்சு போன செருப்பை கண்டுபிடிச்சு கொடு, தொலைஞ்சு போன நகையை கண்டுபிடிச்சு கொடு, எல்லாம் செய்வார். பாபா எனக்கு இந்த உலகத்துல வெறுப்பாயிட்டு, எனக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கே எனக்கு பிடிக்கல, எதை கண்டாலும் எனக்கு வந்து வெறுப்பா வருது, கட்டிய மனைவி அவ்வளோதான், பெத்தெடுத்த பிள்ளைங்க மதிக்கிறது இல்லை, கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டு தோளோட மார்போட தூக்கி வளர்த்தேன், என்னை இன்னைக்கு இந்த மாதிரி ஆசிரமத்துல வந்து தள்ளிட்டாங்க, நான் என்ன பண்றது பாபா, அதனால நான் உன்னை அடையணும், அதுக்கு நீ எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு கேட்டா பாபா அப்ப சொல்லுவாரு, என்ன நீ என்னை வந்து அடைய முடியாது. அப்புறம் என்ன பாபா வழினா, என்ன ஆல்ரெடி அடைஞ்சாங்க இல்லையா அடியவர்கள், அந்த அடியார்களுடைய திருவடியை பிடிச்சுக்கோ, அந்த அடியார்கள் உன்னை என்கிட்ட சேர்ப்பாங்கன்றார். எக்ஸாம்பிள் நாயன்மார்கள், எக்ஸாம்பிள் ஆழ்வார்கள். நம்ம நேரடியா சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறணும்னா முடியாது. நாயன்மார்கள் எந்த பாவத்துல பக்தியில போனாங்களோ அந்த பக்தி பாவத்தோட போனாதான், அவர்கள் காட்டின வழியில போனாதான் ஈசன் அடைய முடியும். கரெக்டு தானே? ஆழ்வார்கள் எந்த மாதிரி பாவத்துல 4000 திவ்ய பிரபந்தம் பாடி உருகி அந்த பெருமாளை பாவிச்சு அழுதாங்களோ அதே பாவத்தோட அழுது புரண்டாதான் பெருமாள் கிடைப்பார். கரெக்டு தானே? அந்த மாதிரி பாபாவுடைய அடியார்களாகிய ராதாகிருஷ்ணமாயி, உபாசினி மகராஜி, சிவனேசன் சுவாமிகள், நரசிம்ம சரஸ்வதி, ராதாகிருஷ்ண சுவாமிஜி, சிவம்மா தாயி, எண்ணற்ற மகான்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் பக்தர்கள் தயவு பண்ணி கிடையாது, இவங்கெல்லாம் மகான்கள். இவங்களுடைய திருவடியை பிடிச்சுக்கிட்டு இவங்க என்ன மாதிரி பக்தி பண்ணியிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பாபாவை அடையறதுக்கான மார்க்கமே இவங்க தான். பாபா வந்து கருணையே வடிவானவர், அன்னையே வடிவானவர் அப்படிலாம் சொல்றோம்னு வைங்களேன், அது வந்து ஒரு பக்கம் பேச்சுக்கு தான். ஆனா அவர் வந்து ஒரு கரண்டு கம்பம். பாபா வந்து கரண்டு கம்பம். இந்த 2500 வாட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, பிடிச்ச ஆள் காலி தானே. அந்த மாதிரி அவர் 2500 வாட்ஸு, அவரை கிட்ட போக முடியாது, எரிச்சு விடுவார். ஆனா நம்ம இப்ப அவர் நமக்கு அப்பேற்பட்ட கரண்டு நமக்கு எவ்வளோ கீழே இறங்கி ஒரு ரூபத்தை தரிச்சுக்கிட்டு வந்து நமக்காக தொண்டு பண்ணுது, நம்ம கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்குது. ஆனா அதை அடையணும் அப்படின்னா முடியாது. அப்ப என்னதான் வழின்னா, ஆல்ரெடி இந்த கரண்ட் கம்பெல்லாம் மேலே போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கரண்டோட விளையாடுவாங்க. அதாவது ஈபியில் வேலை செய்கிறவங்க மெயின் ஆஃப் பண்ணிட்டு தைரியமாக கரண்டை கூட விளையாடுவாங்க. அந்த இதெல்லாம் சரி பண்ணி அப்புறம் மெயின் ஆன் பண்ணி கரண்ட் வர வச்சு ஊருக்கே கரண்ட் கொடுப்பாங்க. கரெக்டு தானே? அப்போ அந்த மாதிரி பகவான் வந்து கரண்ட் ரூபமாக ஒளி சுரூபமாக இருக்கான், அக்னி சுரூபமாக இருக்கான். அந்த அக்னியோட கலந்தாங்க தெரியுமா, நிறைய அடியார்கள். அந்த அடியார்கள் என்ன மாதிரி பாப பக்தி பண்ணி ஒன்றா கலந்தாங்களோ அந்த பக்தி பாவம் பண்ணாதான் அந்த கடவுளோட நம்மளும் கலக்க முடியுமே தவிர நேரடியா பாபாவை போய் அடையிறதுன்றது சாத்தியமே கிடையாது. ஏன்னா பாபா வந்து உயர்ந்ததான தெய்வம், உயர்ந்ததான கடவுள், உயர்ந்ததான பரபிரம்மம். ஆனா இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்துல அவர் ஒரு முஸ்லீமு, அவர் வந்து ஒரு மனுஷன், ஒரு போய் போய் இந்த மனுஷனை கும்பிட்றீங்களே அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்கன்னு வைங்களேன். நிறைய பேர் வந்து சிவன் பெருசா பாபா பெருசா, மகா பெரியவர் பெருசா பாபா பெருசா, இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஆனா கேள்வி கேட்குறவங்களுடைய தேடுதல் இல்லை அவங்களுக்கெல்லாம். தேடுதல் இருந்திருக்கு, ஒரு புரிதல் இருந்திருக்கு, ஒரு புரிதல் ஒரு தேடுதல் இருந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. பாபாவை பார்த்து இவர் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்றவங்க பாபாவுடைய சாயி சச்சரிதத்தை கொஞ்சமாவது படிச்சாங்கன்னா புரிதல் வரும். எதையுமே நான் படிக்க மாட்டேன், ஆனா இந்த ஆள் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது, அறியாம. இந்த மாதிரி பாபாவுக்கும் காஞ்சி மகாபெரிவாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு மகான் தான், இவரு மகான் தான். ஆனா அவரு காவி கட்டின ஒரு சன்னியாசி, ஒரு பீடாதிபதி. இங்க பாபா வந்து சேஷாத்ரி சுவாமியில மாதிரி ஒரு பரமஹம்சர், ஒரு சத்குரு. இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்னா அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. மகா பெரியவா போன்ற மகான்கள். ஆனா சேஷாத்ரி சுவாமிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற சுவாமிகள், பூண்டி மகான போன்ற சுவாமிகள், அக்கல்கோட் சுவாமி சமுத்திர சுவாமிகள் எல்லாருமே எதை வேணாலும் தாண்டலாம், எதை வேணாலும் மீறலாம். ஏன்னா காஞ்சி மகா பெரியவாரே சேஷாத்ரி சுவாமிகளை பார்த்து நான் என்னைக்கிட அந்த சேஷாத்ரி மாதிரி ஆவன்னு கேட்டா. காஞ்சி மகா பெரியவாரே நான் என்னைக்கு சேஷாத்ரி மகான் மாதிரி ஆவன்னு கேட்கிறாருன்னா இப்ப சேஷாத்ரி மகான் எவ்வளவு உயர்ந்த நிலைய இருக்கார் அப்படின்றத நம்ம கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். ஆகையினால இந்த மகான்கள் கூட இருக்கிறது, மகான்களை பத்தி பேசுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவர்களை நம்ம சதா நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவருடைய வரலாறுகளை நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ள கண்டது ஓடுது இல்லையா, அந்த ஓடுறதை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா சச்சரிதத்துல அழகான வார்த்தை இருக்கு. என்னன்னா, இந்த மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மனசுக்கு ஒரு அழகான பொண்ணை கொடுத்தா பொண்ணை ரசிக்கும். என்ன, ஒரு பிரியாணியை கொடுத்தா அந்த பிரியாணி எப்படி சாப்பிடணும்னு கனவு காணும். அதே மனசுக்கு எங்கேயாவது வெளியில போய் ஊரை சுத்தினா நல்லா சுத்தும். ஆனா அதே மனசுக்கு ஒரு குருவை கொடுத்தீங்கன்னு வையேன், குருவை தவிர வேற எதையுமே சிந்திக்காதுங்கிறார். சச்சரிதத்துல இருக்கக்கூடிய அழகான வார்த்தை. இந்த மனசுக்கு நம்ம எதை கொடுத்தா அதை அது கெட்டியமா பிடிச்சிக்கும். இப்ப நம்ம ஒரு ஒர்க்கு நல்லா பண்றோம்னு வைங்களேன், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஈவில ஒர்க் பண்றாருன்னா முழுமையான மனசோட அந்த அந்த மனசை கொண்டு போய் ஈவில செலுத்திடுறார். அதனால அவர் ஈஸியா ஒர்க் பண்றார். கரெக்டு தானே? அதே மாதிரி நம்ம பாபாவையே சதா நினைச்சுக்கிட்டே இருந்தா சுவாமியோட அனுகிரகம் நம்ம கூட என்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளை அவர் வந்து எப்படி காக்குறாரு அப்படின்னா, அந்த கண்ணுக்குள்ள இமை மாதிரி வச்சு காப்பாற்றுவார். அது வந்து பூர்ணமான சத்தியம். அந்த சத்தியத்தை உணரணும் அப்படின்னா அவரை பத்தின விஷயங்களை, விசேஷங்களை, மகிமைகளை நம்ம கொஞ்சமாவது செவி மடுத்து கேட்கணும். செவி மடுத்து கேட்டா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த மகான்களை பத்தின ஒரு அறிவு நமக்கு வந்து வரும். ஏன்னா பாபா வாழ்கிற காலத்துல அந்த சுவாமியை யாரும் உணரலை. அவர் பார்க்க ஒரு பிச்சைக்காரனா இருந்தாரு, ஒரு ஃபக்கீரா இருந்தாரு. பசி எடுத்ததுன்னா பசி அவருக்கு கிடையாது, ஆனாலும் பசி எடுத்து நம்மளா சொல்றோம். 5 வீட்டுக்கு போய் பிச்சை வாங்கி சாப்பிடுவார். அந்த பிச்சை எப்படி சாப்பிட்றாருன்னா, எல்லார் வீட்லேயும் சாப்பாடு, சில வீடுகளில் திரவ ஆகாரம் கொடுப்பாங்க, சில வீடுகளில் அரிசி சாதம், சப்பாத்தி, இந்த மாதிரி அந்த மாதிரி விதவிதமான சாப்பாடுகள் கொஞ்சம் இருக்கும் இல்லையா? அந்த சாப்பாடு எல்லாத்தையும் பாபா என்ன பண்ணுவார்னா ஒன்றா கலந்துருவார். அப்படி ஒன்றா கலந்து என்ன பண்ணுவார்னா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வெளில கொண்டு போய் கொட்டுவார். அதை 10 பேர் வந்து எடுத்துட்டு போவாங்களாம் அவர் பிச்சை எடுத்து வந்த சாப்பாட்டை. அது ஒன்று. ரெண்டாவது, பலவிதமான பக்ஷிகள், பறவைகள், காக்கா, குருவிகள் எல்லாம் சாப்பிடுமா. அதை பார்த்து இவர் ரசிப்பார். ஏன்னா அந்த சுவாமியோடைய காருண்யம், அந்த சுவாமியுடைய கருணை அப்படி. சரிங்களா? அதனால நமக்கு வந்து வாழ்க்கையில கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னா, பொதுவா வந்து வீட்டுல இருந்தா சில நேரத்துல நிம்மதியா இருக்கு, சில நேரத்துல நிம்மதி இல்லாம போகுது. அப்ப எங்க போனா நமக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா, அதுக்கு ஒரு அழகான அகஸ்தியர் பாட்டு என்னன்னா, சஞ்சலம் வந்ததென்றால் சாது சங்க சன்னதி சென்றிடுவாய், சஞ்சலம் வந்ததென்றால் சாது சங்க சன்னதி சென்றிடுவாய், நெஞ்சம் அகன்றிடவே நாராயண நாமம் ஜெபித்திடுவாய், நெஞ்சம் அகன்றிடவே நாராயண நாமம் ஜெபித்திடுவாய், நல்ல வழி சொல்லுவேன் மனமே நாடி தெரிந்து கொள்வாய், நல்ல வழி சொல்லுவேன் மனமே நாடி தெரிந்து கொள்வாய் அப்படின்னு பாடியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, மனசுக்கு சஞ்சலமா இருக்கா, மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கா, துக்கமா இருக்கா, வேதனையா இருக்கா, நேரா உன் ஊர்ல எந்த மகான் இருக்காரோ, கோயில்னா சொல்லல, நீ அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போனா சொல்லல. அவர் சொல்றது என்னன்னா, ஒரு மகானுடைய சன்னிதானத்துல போய் உட்காரு, உன் மனசு தானா அடங்குன்றார், உன் மனசுக்கு தெளிவு கிடைக்குன்றார், உன் மனசுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைக்குன்றார். ஆனா இதை நம்ம நிறைய உணர்ந்திருக்கலாம். எந்த கோவிலுக்கு போய் மனசுல வேதனையா இருக்கும், ஒரு கோயில்ல ஒரு சுவாமி முன்னாடி போய் உட்கார்ந்தா சாந்தியா இருக்கும் மனசு. எந்த ஒரு கவலையுமே இல்லாம இருக்கும். இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. மகான்களுடைய சன்னிதானத்துல போய் உட்கார்ந்தாலே நமக்கு மனசு என்ன ஓட்டமே ஓடாது, அமைதியா நிச்சலமா இருக்கும். இதோ திருவண்ணாமலையில மகான்களுடைய சன்னிதானம் நிறைய இருக்கு. ரமண மகரிஷி ஆசிரமம், சேஷாத்ரி ஆசிரமம், யோகிராம் சுரத்குமார் மகாராஜுடைய ஆசிரமம், இங்கெல்லாம் போறீங்க அப்படின்னா மனசு தானா அடங்கிடும். ஏன்னா மகான்கள் எந்த மகானை பார்க்கிற தருணத்துல உங்க மனசு அடங்குதோ அந்த மகான் தான் உங்க குரு அப்படின்றத நீங்க தீர்மானிச்சுக்கலான்றார் பெரியவர்கள். சொல்றது புரியுதுங்களா? நீங்க எந்த மகானுடைய சன்னிதானம், இந்த நரசிம்ம சரஸ்வதியா இருக்கட்டும், நரசிம்ம சுவாமிஜி அவரா இருக்கட்டும், ராதாகிருஷ்ண அம்மா போன்ற மகான்களா இருக்கட்டும், இவங்க ஊர் ஊரா திரிஞ்சாங்க. எங்கேயுமே மனசு அடங்கல, என் குரு அந்த மனசு லயிக்கல. ஆனா நரசிம்ம சுவாமிஜி பாபா மகா சமாதி ஆனதுக்கு அப்புறம் பல வருஷம் கழிச்சு போனா பாபாவுடைய சமாதி மந்திரத்தை போன சனா மனசு அடங்கிட்டு இவர் தான் என் குருன்னு முடிவு பண்ணிட்டார். ராதாகிருஷ்ணமயம்மா அப்படிதான், பாபாவை பார்த்த சனத்துல மனசு அடங்கிட்டு தான் காணாம போயிட்டாங்க. அப்ப இவர் தான் என் குருன்றதை உணர்ந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரு ஊரா சுத்துறோம், எங்கெங்கேயோ போறோம், நிறைய கோவில் கோயிலுக்கா போறோம். அங்க எங்கேயாவது உங்க மனசு அடங்குனுச்சுன்னு வைங்களேன், அவர் தான் உங்களோட குரு. இப்ப நிறைய நம்ம பாபா விரும்புறோம்னு வைங்களேன், நிறைய பாபா கோயிலுக்கு போறோம், பாபாவை பார்த்த சனத்துல நம்ம மனசு அடங்குனுச்சுன்னா அவர் தான் நம்மளுடைய குரு. கிளீனா உணரணும். அந்த விஷயத்த கிளீனா உணர்ந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால அந்த மகான் வந்து நம்ம குருநாதர் பாபா இருக்காரே, அவருடைய அந்த கருணா சாகரம், அவருடைய அந்த கருணா மிக்கதான லாவண்யம் ரொம்ப உயர்ந்தது. அதனால எல்லா பக்தர்களுமே சாயி சச்சரித்தை வெறும் மேலோட்டமா படிக்காம அழகா அதை படிங்க. படிக்கிறத காட்டிலும் உணருங்க, உணர்ந்ததை காட்டிலும் வாழ்க்கையில செயல்படுத்துங்க. ஏன்னா படிக்கணும், படிச்சதை உணரணும், உணர்ந்ததை செயல் வைக்கணும். பாபா வந்து யாராவது உங்ககிட்ட பணம் வந்து கேட்டாக்கா, என்கிட்ட பணம் இல்லைன்னு கத்தாத, நாய் மாதிரி குறைக்காத, நீ என்ன பண்ற, பணம் இல்லைன்னு அன்பா சொல்லிட்டு போயிடுன்றாரு. ஆனா நம்ம பல பேரு நமக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பஸ் ஸ்டாண்ட் பக்கமே போறோம். ஒரு சின்ன குழந்தை வந்து 2 ரூபா கொடுங்க, 2 ரூபா கொடுங்கன்னு கொடுக்குதுன்னு வைங்களேன், பிக்கல் கொடுங்க கொடுக்குதுன்னு வைங்களேன், இல்ல போ அப்படின்னு சொன்னா அதை பாபாவை காயப்படுத்தினதுக்கு அர்த்தமா? என்கிட்ட பணம் இல்லைமான்னு அன்போட சொல்லணுமா? அந்த அன்போட சொன்னா அந்த குழந்தைக்குள்ள இருக்கக்கூடிய பாபாவோட மனசுக்கு சாந்தி கிடைக்குமா. ஏன்னா பகவான் குருமார்கள் எல்லாருடைய அந்தர் ஆத்மாவாகவும் இருக்காங்க. அதனால அந்த சுவாமியை மட்டும் நம்பினாலே நமக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். நான் இப்ப என்ன சொன்னேன், சுவாமியை மட்டும் நம்பினாலே. ஏன்னா அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. என்ன பாட்டுனா, உலகத்தில் ஒருவரையும் நம்பாதே குருநாதரை தவிர, உலகத்தை ஒருவரையும் நம்பாதே, உயிர் பிரிந்து உடல் அழியும் ஒரு பொருளும் கூட வராதே, உயிர் பிரிந்து உடல் அழியும் ஒரு பொருளும் கூட வராதே, தரிசனம் செய்திடுவோம் வாரி குருநாதனை, தரிசனம் செய்திடுவோம் வாரி.
சொல்றதோட அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே அவர் சொல்றார், நீ என்னை நம்புன்றாருன்னு வைங்களேன். பாபா அவருடைய வார்த்தையை நம்ம எடுத்துக்கிறோம். இங்கேருந்து ஒரு பக்கத்து தெருல ஒரு மூணாவது மனுஷன், உனக்கு நாளைக்கு காலையில 500 ரூபா கொடுத்துட்றேன், நீ என்னை நம்புன்றாருன்னு வைங்களேன். நீங்க அதனால நம்பி இருப்பீங்க. நாளைக்கு அவர் ஊருக்கு போயிருப்பார், இருக்க மாட்டார். ஏமாந்துருவீங்க தானே? என் உறவினர்களையும் கொஞ்சம் எடுத்துங்களேன், தரேன் கவலைப்படாதெல்லாம் ஆறுதெல்லாம் சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா கடைசியில ஒண்ணுமே நடக்காது. கரெக்டு தானே? அப்ப இது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே நடக்கும். சொல்றதோட அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்துல யாரையுமே நம்பாதீங்க, குருநாதனை மட்டும் நம்புங்கன்றார். பாபா கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அவர் செஞ்சு கொடுக்குறார். ஏன் செஞ்சு கொடுக்குறாருன்னா, நீ மனசுல ஆசைப்பட்டதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன், ஒரு நாளைக்கு நீ என்கிட்ட வந்து பாபா இது நாள் வரைக்கும் நான் ஆசைப்பட்டதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்தீங்க, இனிமே நான் எதுலையும் ஆசைப்படலை, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் வாழணும், அதுக்கு கிருபை பண்ணுங்க. அந்த வார்த்தைக்காக தான் பாபா காத்துக்கிட்டு இருக்காரு நமக்காக. இப்ப இந்த அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? பாபா நான் உங்ககிட்ட நிறைய எண்ணம் ஃபுல்லா கொட்டிட்டேன், என்னுடைய ஆசைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், திருப்தியா இருக்கு. நான் இப்ப இன்னொரு வேண்டுதல் வைக்கிறேன். என்ன வேண்டுதலா? இனிமே நான் எதையும் வேண்டல, இனி என் சங்கல்பப்படி நான் வாழ விரும்பல, உன்னோட சங்கல்பப்படி நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பாபா கிட்ட நம்ம என்ன பண்றோம்னா, தட்சணை விஷயம், இந்த 2 நிமிஷம் தான் கதையை முடிச்சுக்கிறேன். தட்சணை 2 ரூபாய் காயின் வைக்கிறோம் தெரியுமா? பாபா கேட்கக்கூடிய தட்சணை காயினோ 2 ரூபாய் காசோ கிடையாது. நம்ம பாபா பக்தர்கள நிறைய பேர் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னப்பா இப்படி சொல்ற, தட்சணைனா 2 ரூபா காசு தானே, 2 ரூபா காசுன்னு யாரு சொன்னா? பாபா சொன்னாரு. ஆமா சொன்னாருன்னு எங்க சச்சத்துல காட்டினாலும் அந்த தட்சணை காசு பணம் கிடையாது. பாபா அவருடைய குருநாதருக்கு நம்பிக்கை பொறுமை என்ற காசை கொடுத்ததா சொன்னாரு. காசை கொடுத்தாரா? இல்ல. காசை கொடுத்து பாத்தீங்களா? இல்ல. நான் 2 ரூபாய் குருநாதருக்கு தட்சணை கொடுத்தேன்னு சொன்னாரா? சொன்னாரு. காசை கொடுத்தேன்னு சொல்லல. ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை பொறுமை என்ற காசை தான் கொடுத்தனே தவிர காசை கொடுத்தேன்னு அவர் சொல்லல. ஆனா நம்மளா என்ன பண்றோம், பாபாக்கு பிடிச்சது ஸ்ரத்தா சபூரி, 2 ரூபாய் காசை வச்சுட்டு போ, பாபா உனக்கு நிறைவேற்றுவார் நம்மளே பல பேர் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். 2 ரூபாய் காசு என்னன்னா, குருநாதா உன் திருவடியில பூர்ணமா சரணாகதி ஆயிட்டேன், இனிமே உன்னை தவிர எனக்கு வேற எதுவும் கிடையாது, என்னையே நான் உனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பாபா அவர் குருநாதர்கிட்ட அர்ப்பணம் பண்ணாரா? அது 1 ரூபாய் காசு. ரெண்டாவது என்னன்னா, குரு ஆட்டுவிச்சா ஆடலாம், குரு நீ போடானா போலாம், குரு நீ மலை மேல குதினா குதிக்கணும், நீ விஷத்தையே குடிச்சுன்னா விஷத்தை குடிச்சிடணும். சொல்றது புரியுதா? குருநாதருடைய சங்கல்பப்படி வாழ்றதுதான் ரெண்டாவது காயின் தட்சணை.
நம்மளை பூர்ணமாக ஒப்படைக்கிறது 1 ரூபா காசு. ரெண்டாவது குருநாதர் எப்படியெல்லாம் ஆட்டு வைக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறது. குரு எப்படி ஆட்டு வச்சாலும் எதிர்த்து கேள்வி கேட்காம குருநாதர் இந்த மலை மேலேருந்து குதின்னு சொன்னாரா, குதிச்சிடணும் சுவாமி, குதிச்சிடணும். அந்த தட்சணை, நம்பிக்கை, பொறுமை, அதைத்தான் அவருடைய குருநாதருக்கு பாபா கொடுத்தாரே தவிர நம்ம நினைக்கிற மாதிரி 2 ரூபாய் காசு விஷயம் கிடையாது. அது வந்து இன்னும் இன்னும் பாபாவுடைய விஷயங்கள்ல நம்மளை போன்ற பாபாவோட பக்தர்களுக்கு இன்னும் புரிதல் வரணும். ஆனா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க 2 ரூபாய் காசு, 2 ரூபாய் காசுன்னு. அந்த 2 ரூபாய் காசு ஒண்ணுமே கிடையாது. எதுலன்னா ஸ்ரத்தா சப்போரி பூர்ணமான் சரணாகதி பண்ணிட்டியா 1 ரூபாய் காயின் கொடுத்தது அர்த்தம். ரெண்டாவது என்னன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, இனி என் சங்கல்பப்படி என் வாழ்க்கையை வாழ ஆசைப்படல, உன் சங்கல்பப்படி நான் வாழ்றேன் அப்படின்னு டோட்டலா விட்டுட்டு சரண்டர் ஆகுறதுதான் 2 காசு. அந்த 2 காசு தான் ஸ்ரத்தா சபூரியை தவிர 2 ரூபாய் காயின் கிடையாதுன்றதை நான் தீர்க்கமா இந்த நேரத்துல எல்லா பக்தர்களுக்கும் சொல்லிக்கிறேன். இப்ப சுவாமி கருணையினால இன்னைக்கு நிறைய லீலைகள் சொல்லணும் அப்படின்றது நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம ஒண்ணு நினைச்சா சுவாமி ஒண்ணு நினைப்பார் இல்லையா? அதன்படி அவரு பேச வச்சார், அடியன் பேசி முடிச்சிருக்கோம். சுவாமி ஆட்டு வச்சார், அடி நல்லபடியா ஆடி முடிச்சாச்சு. சுவாமி அடுத்து என்ன சங்கல்பம் பண்றாரோ அதன்படியே சுவாமியுடைய அருளால நடக்கட்டும்ங்கிறத சொல்லி சத்சங்கத்தை வந்து சுவாமி கருணையினால முடிச்சுக்கிறோம். மேற்கொண்டு எல்லா பக்தர்கள் வீட்லயும் இந்த மாதிரி சத்சங்கம் நடக்கணும். பஜனை பண்ணிடலாம் எல்லார் வீட்லயும், நாம ஜபம் பண்ணிடலாம் எல்லார் வீட்லயும், பூஜைகள் பண்ணிடலாம் எல்லார் வீட்லயும். ஆனா சத்சங்கம் பண்ணணும். சத்சங்கம்னா நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கறது, சிரவணம். சிரவணம் பண்ணா அதை ஸ்மரணிக்கணும், அதாவது நினைக்கணும். நினைச்சுக்கிட்டே இருந்தா அதை பாடணும். அதாவது நவவித பக்தி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சிரவணம், அந்த சுவாமியை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுட்டே இருக்கணும்னா நாமாவளி கேட்கறதும் சிரவணம் தான். ஆனா அதை காட்டிலும் சுவாமியை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஒரு உயர்ந்தது. ஏன்னா ஒரு மகானை பத்தி தெரிஞ்சுக்காம நம்ம அவரை கும்பிடவே கூடாதுன்றார் பாபா. பண்டரிபுரம் போறியா, அந்த பாண்டுரங்கனுடைய சாநித்தியம் என்னன்னு தெரிஞ்சுக்காம நீ போறியே, என்ன கிடைக்கும் உனக்குன்றார் பாபா. பண்டரிபுரம் போற, நீ போற, ஆனா அந்த சுவாமி பத்தி உனக்கு என்ன தெரியும்? தெரிஞ்சுக்காம போனீன்னா உனக்கு என்ன லாபம்ன்றார் பாபா. விவேக புத்தி, விவேக சிந்தனை வேணும்ன்றார் பாபா. இப்ப ஷிரடிக்கு நம்ம ஏகப்பட்ட பேர் போறோம். நான் ஷிரடி போயிட்டு வந்தேன்னு பெருமைக்காக சொல்லிக்கிறோமே தவிர அந்த சுவாமியை எத்தனை பேர் உணர்ந்து போறோம். அங்க போய் சுவாமி கிட்ட எந்த பிரார்த்தனையும் வைக்காம ஓன அழுவாம, அப்பா உன் கருணையினால என்ன உன்னுடைய இந்த ஷிரடிக்கு அழைச்சிட்டியே, அதுக்கு ஒரு நன்றி. உன் திருவடியில நீ வாழ்ந்த பூமியில நீ சுவாசிச்ச சுவாசத்தை நான் வாங்கும்படி எனக்கு கிருபை பண்ணிருக்கே, அதுக்கு உனக்கு நன்றி. இந்த மண்ணுல நீ நடந்த பாதை எல்லாத்தையும் இன்னைக்கு என் கண்ணுல பார்க்க வைக்கிறியே, அதுக்கு உனக்கு நன்றின்னு சொல்றோமே. சொல்ல மாட்டேங்கிறோம். அதை தவிர்த்து பாபா எனக்கு பிக்கல் புடுங்கல் தாங்கல, என்ன இதுல இருந்து எப்படியாவது காப்பாத்தி ரட்சணை பண்ணு அப்படின்னு கதறோமே தவிர, அது நம்ம ஊர்ல இருக்கிற பாபாட்டே கதறிட்டு போயிடலாமே, ஏன் அங்க போய் கதறுவான்னு சொல்றது புரியுதுங்களா?
நம்ம ஊர் பாபாட்ட கதற வேண்டியதானே, அங்கேயும் போய் கதறி பரவாயில்ல அதையும் சுவாமி ஏத்துக்கிறாருன்னு வைங்களேன். என்ன பாவம், எத் பாவம் தத்பவதின்ற மாதிரி நம்ம என்னவா பாவிக்கிறோமோ அதுவா நமக்கு ரிட்டர்ன் வரும். ஆகையினால சுவாமியை நம்ம பாவிச்சுதான் நம்ம அனுபவிக்கணுமே தவிர அதை சாதாரணமா அனுபவிச்சிட முடியாது. அதை உணரணும், உணர்ந்தா தான் அனுபவிக்க முடியுமே தவிர வேற எதனாலையும் முடியாது. குருநாதருடைய கிருபை இன்னைக்கு இந்த சத்சங்கத்துக்கு வந்த அத்தனை பேருக்கும் பூர்ணமா சுவாமி கொடுத்திருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு கோவில்களையுமே இந்த மாதிரி சத்சங்கம் நடந்தா அந்த இடம் வந்து பவித்திரமா வந்துடும். அந்த இடத்துல சுவாமி சாட்சாத்காரமா இருப்பாருன்றதை நான் தெளிவா சொல்லிக்கிறேன். அதனால முடிஞ்ச அளவு வீடுகள்லையோ ஆலயங்கள்லையோ இல்ல எந்த இடம் வசதியா இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்லயோ ஒரு 10 அடியார்கள், ஒரு 100 அடியார்கள், 1000 அடியார்கள் ஒன்று கூடி பாபாவை பத்தின சத்சங்க விஷயங்களை சொல்றதுலையும் கேட்கறதுலையும் நம்ம மனசை பறி கொடுத்தா குருநாதருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்ன்றதை சொல்லி இந்த சத்சங்கத்தை முடிச்சுக்கிறேன். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய், பண்டரிநாத் விட்டல பகவான் கி ஸ்ரீ ராதா கிருஷ்ண மாயி கி ஜெய். ஜெய் சத்குருநாத்.